நண்டு அப்படின்னாக்கா கற்கடேஸ்வரர்னு பேர் அந்த சுவாமிக்கு. மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை, திருந்து தேவன் குடி தேவர் தேவெய்திய அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே. திருந்து தேவன் குடி. குடி என்பது இறைவனுடைய கோயில் அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா? ஒரு தரம் துர்வாச ரிஷி நடந்து போயிட்டு இருந்த பொழுது ஒரு கந்தர்வன் மேலேந்து பறந்து போயிட்டு போற போக்குல அவன் பாட்டு போக வேண்டியதுதானே. கந்தர்வர்களுக்கும் சில சமயம் கொஞ்சம் அகர்வம் உண்டு. நீங்க நடக்கிறத பார்த்தா நண்டு ஊறுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கான். அப்படியா, நீ ஏன் நண்டாக போ அப்படின்னு சொல்லிட்டான். அந்த நண்டாக போனவனை சபிச்ச உடனே தான் அவனுக்கு புத்தி வரும். ஓடி வந்து, ஐயோ சுவாமி நான் தெரியாம சொல்லிட்டேன், ஒரு விளையாட்டா சொல்லிட்டேன், எனக்கு எப்ப சாப விமோச்சனம்? நீ வந்து கர்க்கடேஸ்வரரை போய் கும்பிடு. அவர் எங்க இருக்கார்? இங்கதான் திருந்து தேவன்குடின்னு ஒரு இடம் இருக்கு, அங்க போ அப்படின்னு உடனே அவன் அந்த நண்டாகவே எங்க, அதாவது ஒரு நண்டுக்கு அவ்வளவு அறிவு கிடையாது, தேடி அலைந்து இந்த லிங்கத்தின் மீது ஏறி அப்படியே பூவெல்லாம் வச்சு பூஜை பண்ணணும். ஏன்னா அவனுக்கு வந்து ஆதங்கம் என்ன, என்னுடைய சாபம் போகணும்னுட்டு. அவன் மெதுவா அந்த நண்டு மாதிரியே ஏறிட்டான். அப்ப ஒருத்தன் வந்து பார்த்துட்டு அரசன் வந்து ஐயோ லிங்கத்து மேல நண்டுன்னு சொல்லிட்டு வாளால் அப்படி அந்த நண்டை அடிக்க போனவன் அந்த துளைக்குள்ள அது போயிடுது. இன்றும் வெட்டுப்பட்ட லிங்கத்தை பார்க்கலாம். இதெல்லாம் வரலாறு, அன்னைக்கு நடந்திருக்கு. அப்புறம் அதையே அவங்க கோவிலாவும் கட்டியிருக்கிறாங்க. இப்ப கற்கடேஸ்வரருக்கு அந்த மேல ஒரு தொலை இருக்கும், அதுக்குள்ள நண்டு இருக்கு அப்படின்னு சின்ன வயசுல அந்த கோவில்லாம் பாக்குற போது அதுக்குள்ளதான் அந்த நண்டு போச்சான். அந்த நண்டு இன்னும் இருக்குமா இருக்காதுங்கிறது தோணாது, உள்ளுக்குள்ள இருக்கு அந்த நண்டு அப்படிம்பாங்க. கற்கடேஸ்வரர்னு பேரு. அந்த கோவில்ல இருக்கிற அம்பாள் பேரு அருமருந்து நாயகி. இந்த கோவில்ல புதுப்பிக்கிற பொழுது ஒரு அம்மனை அந்த அம்மனை காணாம போயிட்டாளாம். சரி பரவாயில்ல இன்னொரு பார்வதியை வச்சு விடலாம்னு சொல்லிட்டு இன்னொரு அம்மனை வச்சு அவளுக்கு அபூர்வ நாயகின்னு பேர் வச்சா அந்த சிலையும் கிடைச்சிடுச்சான். இப்ப ரெண்டும் இருக்கு அந்த கோவில்ல, கற்கடேஸ்வரர் கோவில், திருந்து தேவன்குடி.